ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அம்மானாலே ரொம்ப பிடிக்கும். அம்மா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அவ்வளோ பிடிக்கும் அம்மானா, அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இதான் என்னுடைய பையன், இவன் பேர் அகிலன். ஹாய் சொல்லி.
ஹாய்.
இப்படியே சொல்லுவாங்க.
ஹாய்.
ம் எல்லாருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிடு.
எல்லாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
ம் I love my Amma. அம்மா இல்லைன்னா நம்ம இங்கே இந்த உலகத்துக்கு வந்திருக்கவே மாட்டோம். அம்மா தான் நம்மளை இந்த உலகத்துக்கே அறிமுகப்படுத்தினவங்க, பார்த்துக்கிடுங்க. அம்மா பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? நாங்கள் இன்றைக்கி தோட்டத்துக்கு குளிக்க வந்தோம். ஸோ அதனால் தோட்டத்தில் வச்சு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டுருவோன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டோங்க. இதை விட பச்சை பசேல்னு இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கணும். அதாவது கிணத்துல போய் குளித்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை. நாங்கள் வந்து கிணத்துக்கு வந்து அப்பப்போ வருவோம் அடிக்கடி. இங்கே தான் துணி துவைச்சி குளிச்சுட்டு போவோம். எல்லாம் பாருங்க, தென்னை மரம், வாழை மரம், தட்டை தான் போட்டிருக்கோம். மாட்டுக்கு தட்டை போட்டிருக்கோம், பார்த்துக்கிடுங்க. Okay friends, thank you.